இன்றைக்கி நாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடத்திற்கு உண்டான ஜூலை மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறத நாம் பார்க்க போகிறோம். விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் பதினேழாம் தேதி முருகப்பெருமானுக்குரிய செவ்வாய்க்கிழமைகளில் இந்த மிதுன லக்கணத்தில் திருவோணம் நட்சத்திரம், அதாவது பெருமாளுடைய நட்சத்திரமான திருவோணம் நட்சத்திரத்தில் இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது பிறந்திருக்கு. சரிங்களா? இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலைகள் அப்படிங்கிறத நாம் துல்லியமாக பார்க்கணும். அப்போ தான் இந்த மாதத்தில் நீங்கள் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய நோக்கம், குறிக்கோள் இதெல்லாம் நிறைவேறுமா அப்படிங்கிறத சரியாக கணிக்க முடியும்.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போது ரூபாய் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் அல்லது வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் கேட்டு அவங்களுடைய அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறத சொல்லிடுவேங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது ஃபோன் காலில் உங்களுக்கான டவுட் அப்படிங்கிறத கிளியர் பண்ணிக்கலாம். சரிங்களா? உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைமை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு நம்ம உங்களுடைய ஜாதக கட்டத்தை பார்த்துட்டு ஜனனகால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதாவது இந்த ஜாதகக்காரங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் கோச்சாரத்தின் அடிப்படையில் கடைசி ஒரு ரெண்டரை வருஷம் எப்படி இருந்துச்சு, எதிர்காலம் வரக்கூடிய ரெண்டரை வருஷம் அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். அட் லாஸ்ட் பர்டிகுலராக இந்தந்த டைமில் என்னென்ன நடக்கும், இந்தந்த டைமில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கான தெளிவான விளக்கமான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே முப்பது நிமிஷம் வரைக்கும் நம்ம எடுத்துப்போம். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் உங்களுக்கு நாங்கள் சொல்லிடுவோங்க. இது இல்லாமல் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் டவுட்டுங்கிறது கேட்டுக்கலாம். கடைசியாக ஜாதகம் இல்லைனாலும் பரவாயில்ல, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும், இல்லை ஃபோன் கால் பண்ணி உங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணால் மட்டுமே போதுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
அதாவது கிரகங்களுடைய ராஜா சூரிய பகவான் மிதுனம் ராசியில் இருக்கார். பதினேழாம் தேதி கடகம் ராசிக்கு போக போகிறாரு. செவ்வாய் பகவான் சிம்மம் ராசியில் இருக்கார். புதன் பகவான் கடகம் ராசியில் இருக்கார். பதினேழாம் தேதி வக்ரகதியாகி மிதுனம் ராசிக்கு வராரு. புதனுடைய வக்ரம் அப்படிங்கிறது ரொம்ப அவசியமாக பார்க்கப்பட வேண்டிய ஒன்று. அதோட சுக்கிர பகவான் ரிஷபம் ராசியில் ஆட்சியில் இருக்கார். இருபத்தி ஆறாம் தேதி மிதுனம் ராசிக்கு போயிட்டு குருவோடு இணைகிறாரு. தேவகுருவும் அசுபகுருவும் ஒன்றாக பயணிக்க போகிறாங்க. குரு பகவான் மிதுனத்திலையும் சனி பகவான் மீனத்திலையும் ராகு கும்பம் ராசியிலையும் கேது சிம்மம் ராசியிலையும் இருக்காங்க. இதுதான் இந்த மாதத்திற்குண்டான கிரக நிலைகள். உங்களுக்கு என்னென்ன சாதகமான பலன்களை கொடுக்க போகுது, எந்தெந்த விஷயங்களில் நாம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா, மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் ரிஷபம் ராசியில் இருக்கார். அவரோட இன்னொரு வீட்டில் போயிட்டு ஆட்சி பெற்று உட்கார்ந்துருக்காரு. அதாவது உங்களுடைய ராசிக்கும் அஷ்டமஸ்தானத்துக்கும் அதிபதியான சுக்கிர பகவான் அஷ்டமத்திலேயே ஆட்சி பெற்று உட்கார்ந்துருக்காரு. இப்போ இந்த ஒரு மாதம் நீங்கள் சில முக்கியமான முடிவுகள் அப்படிங்கிறது எல்லாமே லேசாக நிறுத்தி வைக்கணும். அதான் ரொம்ப ரொம்ப நல்லது. என்னதான் ராசிநாதனாகவே இருந்தாலும் அவர் அஷ்டமத்தில் போயிட்டு அஷ்டமாதிபதியாக உட்கார்ந்துருக்காரு அப்படிங்கும்போது தேவையில்லாத பிரச்சனைகள் அப்படிங்கிறத கொடுக்கும். அப்போது முக்கியமான முடிவுகள், சுபகாரிய பேச்சுவார்த்தைகள், தொழில் ஒப்பந்தங்கள், தொலைதூர பயணங்கள், இது எல்லாத்தையுமே கொஞ்சம் தள்ளி போடுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. என்ன ஜோசியரே நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே, நல்லது எதுவும் இல்லையா அப்படி சொல்லிட்டு நீங்கள் கேட்குறது புரியுது. அதாவது துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இப்போது குரு பகவான் அற்புதமான இடத்துல இருக்கார். அதே நேரத்தில் சனி பகவானும் அற்புதமான இடத்துல இருக்கார். அப்போ வாழ்க்கை அப்படிங்கிறது ஓரளவுக்கு கிராஜுவலாக போயிட்டுருக்கு. அப்படிங்கும்போது அப்போ தான் நல்லா நம்ம தான் நல்லா இருக்கோமே, இது வந்து இறங்கி பார்த்துருவோமே அப்படின்னு சொல்லிட்டு சில ரிஸ்கெல்லாம் எடுக்க தோணும். அப்படி தூண்டி விடும் அந்த கிரக வாட்டம் அப்படிங்கிறது. வாடகை தான் இருந்தாலும் பார்த்துக்கலாம் செய் அப்படிங்கிற மாதிரி. அப்போ இந்த மாதிரி இடைஞ்சல் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மற்ற கிரகங்கள் கிளப்பி விடுது அப்படின்னா தேவையில்லாத சிக்கலில் கொண்டு போயிட்டு நம்மளாவே நம்மளை மாட்டிக்கக்கூடாது. அதாவது சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கையை கொடுத்தாலும் கையை கொடுத்தா திமிரிடலாம், பட் வாயை கொடுத்தா திமிர முடியாது அப்படின்னு சொல்லுவாங்களா. ஸோ வார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடிக்கக்கூடிய நேரம். குறிப்பாக சுக்கிர பகவான் அஷ்டமத்தில் இருக்கார் அப்படின்னாலே முதலீடு போடக்கூடாது. அதை முதல்ல மனசில் வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் சரி, அதில் இன்னொரு பத்து ரூபா முதலீடை போட்டு பெருக்குவோம் அப்படிங்கிற எண்ணம் இருந்தால் ஒரு இருபத்தி ஏழு நாளைக்கு அதை தள்ளி போட்டுருங்க. இருபத்தி ஆறாம் தேதி மிதுனம் ராசிக்கு அவர் போகிற வரைக்கும் மொல்ல தள்ளி போடுங்க அப்படிங்கிறது தான் கணக்கு சொல்லுது. ஏன்னா போட்ட முதல் வராமல் போயிடலாம், நஷ்டம் அடையலாம், இல்லை தேவையில்லாமல் யார்ட்டையாவது கொடுத்து ஏமாத்தரலாம், இல்லை தொழிலில் கூட்டாளிகளை சேர்க்கக்கூடிய ஒரு வேலை, இதெல்லாம் இந்த ஒரு காலகட்டத்தில் வச்சுக்கக்கூடாது. அதே மாதிரி சொந்த பந்தத்தில் யாருக்காவது வரன் பார்க்க சொல்லுவாங்க. அத்தை மாமா பெரியப்பா சித்தப்பான்னு யாராவது இருப்பாங்க. பையனுக்கு ஏதாவது பொண்ணு இருந்தால் சொல்லு அப்படிம்பாங்க. இல்லை என் பொண்ணுக்கு ஒரு மாப்பிள்ளை இருந்தால் சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம தலையிடக்கூடாது. தேவையில்லாத ஏதாவது பின்னாடி பிரச்சனை வந்தது அப்படின்னா இவன் தான் பார்த்து வச்சான், நாசமாக போச்சு என் பிள்ளையோட வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பழியை தூக்கி நம்ம மேலே தூக்கி போட்டுருவாங்க. அதனால இந்த வரன் பார்க்குற வேலை, இல்லை மற்றவனுக்கு மத்தியஸ்தம் பண்ணுற வேலை, ஜாமீன் ஜவாப்தாரி போகிற வேலை, இதெல்லாம் இந்த ஒரு மாதத்தில் எதுவும் வேண்டாம். குறிப்பாக கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க நல்லதொரு வாய்ப்புகள் அப்படிங்கிறத நழுவ விடக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வரும். அதனால் கூடுமான வரைக்கும் எப்போதுமே தொடர்புலேயே இருக்கணும். ஃபோனு சுவிட்ச் ஆஃபே ஆகக்கூடாது. ரிப்பேர் ஆகணும்னா பழைய ஃபோனை கூட வச்சுருந்தா தூக்கி போட்டு ப கடனை வாங்கியாவது புது ஃபோன் வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா நல்ல முக்கியமான ஒரு வாய்ப்பு வரும். நமக்கு கால் பண்ணால் நம்ம ஃபோன் சுவிட்ச் ஆஃப் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதனால் கூடுமான வரைக்கும் எந்ததொரு வாய்ப்பையும் நழுவ விடாமல் பிடிச்சிக்கிறது அப்படிங்கிறது தான் நல்லது. அதில் ரொம்ப கவனமாக இருந்துக்கணும்.
அதோட இந்த ஒரு மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் குருவும் சூரியனும் சேர்ந்து இருக்காங்க. கு அதை ஓடுனவனுக்கு ஒன்பதில் குரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஸோ சூரியனோட சேர்ந்து ஓடிட்டு இருக்காரு, குரு ஒன்பதாம் இடத்துல இருக்கார். அப்படிங்கும்போது இந்த முதல் பதினேழு நாளில் பார்த்தீங்க அப்படின்னா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு வரும். என்னதான் சுக்கிரன் சாதகம் இல்லை அப்படின்னாலும் கூட ஒன்பதாம் இட குரு பகவான் புது வண்டி வாகனத்தை கொடுப்பார் உங்களுக்கு. பழைய வண்டி ஒன்று வச்சுருக்காங்க, பெட்ரோல் போட்டு மாலில் அடிக்கடி ரிப்பேர் ஆகி போகுது, இதை நம்பி ஒரு ஒரு வெளியூருக்கு போக முடியலை, யார்கிட்டயாவது கடன் வாங்கி போகிற மாதிரி இருக்குது வண்டி அப்படின்னு இருக்கவங்களுக்கு ஒரு வண்டி வாகன யோகங்கிறது கிடைக்கும். நடந்து போனவங்க சைக்கிளில் போகலாம், சைக்கிளில் போனவங்க பைக்கில் போகலாம், பைக்கில் போனவங்க காரில் போகலாம். அப்படி ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதே மாதிரி அரசு உத்தியோகம் பார்க்கக்கூடியவங்களுக்கு, தனியார் உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு வேலை செய்யக்கூடிய நிறுவனத்திலேயே ஒரு வாகனம் தரக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறோம், ஒரு ப்ரொமோஷன் வந்துருச்சு, அப்படி அந்த பைக்கு இந்த இந்த உன்னோடது, இனிமேல் இந்த கார் ஆஃபீஸோடது, நீ பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி அரசு உத்தியோகத்தில் இருக்க பெரிய ப்ரொமோஷன் வருது, உங்களுக்கு தனியாக ஒரு காரு, இந்த மாதிரியான ஒரு வண்டி வாகன யோகம் அப்படிங்கிறது உங்களை தேடிக்கிட்டு வரும். பதினேழாம் தேதிக்கு மேலே சூரியன் பத்தாவது வீட்டுக்கு போயிடுவார், தொழில் வீட்டுக்கு போகிறாரு. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா அரசாங்க ரீதியாக தொழிலுக்கு ஏதாவது உதவி வேணும்னா செய்யலாம். இப்போ எடுத்திங்கன்னா முயற்சி எடுத்தீங்கன்னா கிடைக்கும். ஒரு லோன் வாங்குறது, போகிறது வர்றது, இந்த முயற்சிகளை பதினேழாம் தேதிக்கு மேலே நீங்கள் எடுக்கலாம். அரசுக்கிட்ட ஒரு மானியம் வாங்குறது, போகிறது வர்றது, இது எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக பலிதமாகும். அதோட முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு அற்புதமான ஒரு இடத்துல சனி பகவான் இருக்கார். ராசிக்கு எட்டா எத்தனாவது வீட்டில் இருக்கார் அப்படின்னா ஆறாவது வீட்டில் சனி பகவான் இருக்கார். அப்போது இந்த ஆறாம் இட சனி அப்படிங்கிறவர் பதிமூணாம் தேதி வக்கரம் அடைகிறாரு. இந்த சனி பகவான் வக்கரம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் இடத்துலையே நடக்குது. அப்படிங்கிறனால ஆறுக்குரிய ஆதிபந்தம் அப்படிங்கிறது நமக்கு லேசாக நெருக்கடியை கொடுக்கும். அப்போ ஆறுனா என்னது? கடன், பகை, நோய். ஏற்கனவே இங்கே ராசியாதிபதி அஷ்டமத்தில் போயிட்டு மாட்டியிருக்காரு. அப்படிங்கும்போது கொஞ்சம் அரிக்கடன் எங்கேயாவது இருந்துச்சு அப்படின்னா எங்கேயாவது வாங்கி கடனை கடனை அடைச்சி போடணும் அப்படிங்கிறதுக்கு வாங்க. சில பேர் ஒன்றும் தெரியாமல் வெளில வாங்கி வச்சுருப்பாங்க. அதெல்லாம் தெரிஞ்சு குடும்பத்தில் குழப்பம் வரும், சண்டை சச்சரவு வரும். அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. கடன் கடன் இருந்துச்சு அப்படின்னா அடைச்சி வச்சுருங்க. அதே மாதிரி உடம்பு விஷயம் கொஞ்சம் பாதிக்கும். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா ஒற்றை தலைவலி, இந்த வெயில் சார்ந்த பிரச்சனைகள் அங்கங்கே கட்டி வர்றது, போகிறது வர்றது இதெல்லாமே இருக்கும். என்னடா இது அப்படிங்கிற மாதிரி ஒரு சங்கடத்தை கொடுக்கும். அதனால் தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அதிகபட்ச கவனம் அப்படிங்கிறது இருக்கணும். நிறைய மாமிச உணவுகள் அப்படிங்கிறதெல்லாம் போட்டு அள்ளி திங்கக்கூடாது. கடையில் போயிட்டு நொப்பி அடிக்கணும் வைத்த அப்படின்னு கொஞ்சம் உணவு முறைகள் அப்படிங்கிறத மாற்றிக்கணும். காய்கறி, பழம், கீரை இந்த மாதிரி உணவுகள் எடுத்துக்கோங்க. கூடுமான வரைக்கும் வெளியீடு உணவுகள் அப்படிங்கிறது வேண்டாம். ஏதோ ஒரு அர்ஜென்ட்டாக பயணம், ஆஃபீஸில் போக சொல்லிட்டாங்க, ரெண்டு நாள் வெளியூரில் போய் தங்கி தான் ஆகணும் அப்படின்னா கூட அப்படியே ஒரு சைவ உணவுகளாக சாப்பிடணும். இல்லைனா வீட்டில் இருந்து சாப்பாடு கூட ஒரு நாள் எடுத்து சாப்பிட்டுக்கிறது அப்படிங்கிறது நல்லது. கூடுமான வரைக்கும் இந்த பல ரசங்கள் அப்படிங்கிறத அதிகமாக எடுத்துக்கிறது அப்படிங்கிறது இந்த ஒரு காலகட்டத்தில் நல்லது. புதன் கடகம் ராசியில் இருக்கார். பதினேழாம் தேதி வக்ரத்தில் மிதுனம் ராசிக்கு பின்னோக்கி போக போகிறாரு. அதாவது பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் பகவான் ஒன்பதாம் வீட்டுக்கு வக்ரமாகி போகிறாரு. புதன் வக்ரத்தில் ஒன்பதாம் இடத்தை நோக்கி போக போகிறார் அப்படிங்கிறதுனால ஆட்சி பெற்று தான் உட்கார போகிறாரு, குருவோட சேர போகிறாரு. அப்படிங்கும்போது உங்களுக்கு நல்ல நேரம் அப்படிங்கிறது தான். சில பேருக்கு சொந்த வீடு கட்டலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் அப்படிங்கிறது வரும். அதே மாதிரி சில பேருக்கு வாடகை வீட்டிலே இருந்தாலும் வீடு மாறக்கூடிய ஒரு நேரம் அப்படிங்கிறது வரும். இந்த இடம் சரியில்லை, இந்த இடம் கொஞ்சம் வசதியாக போகுது பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். சில பேருக்கு சொந்த ஊரில் வீடு கட்டணும், நம்ம டவுனில் வேலை பார்க்குறோம் இருந்தாலும் சொந்த ஊரில் வீடு கட்டணும்யா, இங்கெல்லாம் வேலை செய்ய வந்தோமா, கடைசி காலத்தில் ஊரில் போய் செட்டில் ஆயிடணும், வேறு பக்கம் ஒரு வீடு கட்டணும், இந்த மாதிரியான எண்ணம் அப்படிங்கிறதெல்லாம் வரும். அதற்கான முன்னெடுப்புகள் அப்படிங்கிறத இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேலே நீங்கள் தாராளமாக செஞ்சுக்கலாம். ஏன்னா சுக்கிரன் அஷ்டமத்தை விட்டு கிளம்புற வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க. வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாத்தையுமே நீங்கள் அதன் பிறகு பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பான ஒரு மாதமாகவே இருக்கும். கவலைப்பட வேண்டியது இல்லை. நவகிரகங்களும் உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. ராசிநாதனுடைய நிலை சரியில்லை அப்படிங்கும்போது உங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிறது நீங்களாக வர வச்சுக்கிட்டா தான் உண்டு, அது தானாக வராது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஜாமீன் ஜவாப்தாரி போடாதீங்க, அடுத்த பஞ்சாயத்துக்கு போகாதீங்க, தேவையற்ற பிரச்சனைகளில் மூக்க நுழைக்காதீங்க. ஒரு இடத்துல வேலை செய்கிறோம் அப்படின்னா அடுத்த வேலையை நம்மளும் செய்யக்கூடாது, நம்ம வேலையை வாங்கி அடுத்தவன்கிட்ட ஒப்படைக்கக்கூடாது. இந்த மாதிரி நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு இருந்தாலே நல்லது ஒரு ஜெயிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஒரு ஜூலை மாதம் அப்படிங்கிறது இருக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்லதாக நடக்கும். மேலும் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.